கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழசிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம்.
கதை 6. ஒரு நகரம் இரண்டு சகோதரர்கள். இஸ்ரேல் நாட்டு கதை. அரசர் சாலமோன் அரசர் மட்டுமல்ல, அறிஞரும் கூட. அவர் ஜெருசலம் நகரை ஆண்டு வந்தார். தினமும் அவர் தனது அரண்மனையில் அமர்ந்து வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளித்து வந்தார். ஒரு நாள் அவர் முன் ஒரு வழக்கு வந்தது. இரு சகோதரர்கள் குடும்ப நிலத்தின் மீது உரிமை கொண்டு சண்டை போட்டனர். அவர்களுக்கு அறிவுரை கூறும் விதமாக சாலமோன் இக்கதையை கூறினார். ஆற்றின் கரையோரம் இருந்த சமவெளியில் இரு சகோதரர்கள் வசித்து வந்தனர். அவர்களுக்கு சொந்தமாக நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் இருவரும் பாடுபட்டு கோதுமை விளைவித்து வந்தனர். விளைச்சலை இருவரும் சமமாக பிரித்து கொண்டனர். இவ்வாறு இருக்கும் வேளையில் மூத்த சகோதரனுக்கு திருமணம் நடந்தது. குழந்தைகளும் பிறந்தனர். அறுவடையில் கிடைத்த பங்கே மூத்தவரின் குடும்பத்திற்கு போதுமானதாக இருந்தது. இளைய சகோதரனுக்கு திருமணம் நடைபெறவில்லை. அறுவடையில் அவனுக்கு கிடைத்த பங்கு மிச்சமாகவே இருந்தது. கோடை காலத்தில் நல்ல விளைச்சல் கிடைத்தது. இரு சகோதரர்களும் 20 மூட்டைகள் வீதம் தானியம் கிடைத்தது. மூத்த சகோதரன் தன் இளைய சகோதரனை நினைத்து பார்த்தான். எனக்கு குடும்பம் இருக்கிறது. வயோதிக காலத்தில் குடும்பத்தினர் என்னை தாங்கிக் கொள்வார்கள். தம்பிக்கென்று யாரும் இல்லை. முதுமை காலத்தில் அவனுக்கு உதவ சேமிப்பு தேவை. அதற்கு நாம் உதவ வேண்டும் என்று நினைத்தான். அதனால் தம்பிக்கு தெரியாமல் 3 மூட்டை தானியங்களை தம்பியின் மூட்டைகளோடு சேர்த்து வைக்க திட்டமிட்டான். இரவில் கழுதை மேல் 3 மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு தம்பி வீட்டுக்கு சென்றான். 3 மூட்டைகளை தம்பியின் மூட்டைகளோடு வைத்துவிட்டு திரும்பினான். அடுத்த நாள் காலையில் தம்பியின் முகத்தில் ஏற்படும் மகிழ்ச்சியை நினைத்து கொண்டு அண்ணன் தன் வீட்டுக்கு திரும்பினான். அடுத்த நாள் காலையில் அண்ணனின் மனைவி அறுவடையை பற்றி கேட்டாள். நமது பங்காக 17 மூட்டை தானியம் கிடைத்திருக்கிறது. நாம் ஜாக்கிரதையாக செலவழித்தால் நம் குடும்பத்திற்கு போதும் என்றான் அண்ணன். 17 மூட்டைகள் தானா? நல்ல விளைச்சல் தெரிந்ததே என்று நம்ப முடியாமல் கேட்டாள். அதை கேட்டு தோலை குலுக்கிய அண்ணன் வெறுமனே சிரித்தான். அண்ணன் மனைவி தானிய மூட்டைகள் இருக்கும் இடத்திற்கு சென்று பார்த்துவிட்டு திரும்பினாள். நீங்கள் எண்ணியதை களைப்பினால் மறந்து விட்டீர்களா என்ன என்று கேட்டாள். என்ன சொல்கிறாய்? நான் எண்ணி பார்த்தேன். 17 மூட்டைகள் அல்ல, 20 மூட்டைகள் இருக்கிறது என்றாள் மனைவி. இருக்க முடியாது என்று கூறி அண்ணன் சென்று பார்த்தான். 20 மூட்டைகள் இருப்பதை நினைத்து திகைத்தான். கனவு காண்கிறோமா என்று நினைத்தான். அன்றிரவு மீண்டும் 3 மூட்டைகளை கழுதை மீது ஏற்றுக்கொண்டு தம்பி வீட்டில் கொண்டு போய் வைத்தான். அடுத்த நாள் காலை உணவின் போது மனைவியிடம் கூறினான். 3 மூட்டைகளை கொடுத்து விட்டேன். நம்மிடம் 17 மூட்டைகள் தான் இருக்கும் என்றான். அவன் மனைவி பார்த்துவிட்டு வந்தாள். நீங்கள் ஏன் என்னை கேலி செய்கிறீர்கள்? போய் பாருங்கள், 20 மூட்டைகள் இருக்கின்றது என்றாள்.
அண்ணன் போய் பார்த்தான். 20 மூட்டைகள் இருப்பதை பார்த்து அவனால் நம்ப முடியவில்லை. எப்படி என்று அவன் குழம்பினான். மூன்றாவது நாளிரவு மறுபடியும் 3 மூட்டைகளை கழுதை மீது ஏற்றிக்கொண்டு தம்பி வீட்டிற்கு போனான். எதிரே கழுதை மீது 3 மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு தம்பி வருவதை பார்த்தான். அண்ணன் பாவம், அவனுக்கு குடும்பம் இருக்கிறது, அவனுக்கு 3 மூட்டைகளை கொடுப்போம் என்று தம்பி நினைத்து முதல் நாள் 3 மூட்டைகளை அண்ணன் வீட்டில் வைத்தான். அடுத்த நாள் காலையில் தம்பி வீட்டில் 17 மூட்டைகளுக்கு பதிலாக 20 மூட்டைகள் இருப்பதை பார்த்து குழம்பினான். இரண்டாவது நாள் 3 மூட்டைகளை தம்பி அண்ணன் வீட்டில் கொண்டு வந்து வைத்தான். மூன்றாவது நாள் வைக்க வரும்போதுதான் எதிரே சந்தித்ததன் மூலம் உண்மை தெரிந்தது. சகோதரர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பால் நிறைந்திருப்பதை பார்த்து ஊரே மகிழ்ந்தது. சகோதரர்கள் சந்தித்த இடம் புனிதமானது. அந்த இடத்தில்தான் அரசர் சாலமோன் ஜெருசலம் ஆலயத்தை கட்டினார். சாலமோன் அரசர் சொன்ன கதையை கேட்டு வழக்காட வந்த சகோதரர்கள் மனம் திருந்தினர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.